இல்ல வாங்க. இல்லங்கிறேன். இல்ல.
வணக்கம் நண்பா, நல்லா சாப்பிட்டீங்களா? வாங்க சாப்பிடலாம். இனிய காலை வணக்கம். டியூட்டியா போட்டுக்கிட்டீங்களா?
ஆ இல்லையா?
அந்த ஷிஃப்டா
சார்ஜ் இல்லையா? என்னடா சொல்ற?
செம்ம வேற லெவல்.
ஐயா
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி எந்த ஊருக்கு பேசுறீங்க?
இல்ல, அதை விட்டா விட்டு அப்படி விட்டுருக்காங்கடா. ஆ என்னத்துக்கு?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாங்கடா.
வணக்கம் நண்பா, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். செகண்ட் ஷிஃப்ட்டு, அதனால் சரி ஜிஹெச்சுக்கு வந்தான்.
காலையில
வீட்டுக்காரம்மாவுக்கு ஆறாவது மாதம் சொன்னாங்கல்ல, சக்கரை தண்ணி குடிக்கணும் காரணத்துக்காக ஜிஹெச் கூட்டி வந்தேன்.
நம்பர்
சரி நம்ம ஓரம் உட்காந்து சாப்பிட்டுருக்கேன். வாங்க சாப்பிடலாம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். செம்மையாக இருக்குது, வேறு லெவல், சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரிங்க்ஸ் அடிச்சு நினச்சிடாதீங்க. அந்த ஒரு கடையில் சாப்பிட்டுட்டு பட்ஜெட் பண்ணி.
வாங்க.
ம்
சரி, ஒரு நம்பர் தாரு.
ஓகே
இது கட்டுறதுக்கு
ஏய், நேற்று போட்டிருந்தா கூட நாற்பதாயிரம்.
ரொம்ப கீழே மெசேஜ் போடுங்க, லைக் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கு எந்த ஊர்லேருந்து பேசுகிறேன்னு தெரியும்.
தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி ஆறு சைபர் அஞ்சு ஜீரோ.
ஐயோ. Hi sir, how are you? Fine. I welcome to call number. Hi, good morning Tamil Nadu. Yeah. Hi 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 bro. Hi bro, இனிய மா காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா bro?
அடுத்த வாரம் வருவாங்க.
Good morning, good morning, good morning. Yeah,
வருவாங்க.
it's fine.
வெள்ளிக்கிழமை வருவாங்க.
Good morning, good morning. Yeah, எங்கே எங்கே ப்ரோ ஒர்க் பண்ணுறீங்க? எனக்கு செகண்ட் ஷிஃப்ட்டு, நான் மணப்பாறை. நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க ப்ரோ? சொல்லுங்கள் ப்ரோ. வணக்கம் வணக்கம் ப்ரோ, சொல்லுங்கள் ப்ரோ, எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நான் ஜிஹெச்சில் இருக்கேன் ப்ரோ. என்னுடைய ஃபேனா? ரொம்ப நன்றி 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 நண்பா, ரொம்ப நன்றி. என்னுடைய ஃபேனு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். ஜிஹெச்சுக்கு வந்தோம். வீட்டுக்காரங்க சிக்ஸ் சிக்ஸ் மந்த் ஆகுது. அதனால் சரின்ட்டு இப்போ ஜிஹெச் வந்திருக்கோம். அவங்க உள்ளே போயிருக்காங்க, நாங்கள் வெளியில் வெயிட் பண்ணுறேன். என்னுடைய பேர் வந்து ஜான் பீட்டர், திருச்சி மாவட்டம் மணப்பாறை. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க நண்பா? சொல்லுங்கள் நண்பா, உங்கள் பேர்? வணக்கம், சொல்லுங்கள் bro. What your name?
தூக்கி தூக்கி எறிகிறாங்க.
ஒரு district?
அப்புறம் அது மூணு தோண்ட
Tamil and English language. South Indian, Tamil Nadu. Yeah yeah. Your place? எந்த state? Tamil Nadu. Welcome. So all state members welcome. என்ன பேப்பர் போடுறாங்க இல்லையா? ஐயா நல்லா மோசம். Rohan, how you are South India? Yeah, South India and Tamil Nadu. Your state? Your state and good morning. Your state? Like and subscribe. What? So Tamil and English. So Tamil and English. Spain but head.
How are you? Fine. Like and subscribe and I good morning. Us to Tamil Nadu. Welcome to our live start. All good morning. Welcome, welcome. Like and subscribe. Your comment message. Your language. Tamil Nadu, South Indian. Welcome to our message. Welcome. Good morning. Like and subscribe. Hi, how are you? Fine. Hi, how are you? Fine. Like and subscribe. Tell me. Eight numbers are live. Click comment message. Welcome. ஒருத்தர் கூட லைக் பண்ணலையா? Like and subscriber. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tell me what. கட்ட ரொம்ப கிடைக்குதா?
இங்கிட்டு வியாபாரங்கள்லாம் போறாரு.
பா.
கட்டெரும்பு கடிக்குதா, எல்லாமே குலுங்குதா? Hi, Skavari was fine. All lives two five numbers. So I like and subscriber. Come on to message. Welcome. Like and subscriber. அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் Aniyapur and Tamil Nadu, South Indian, India. What is your name? Tell me. What is your work? Leave and rest. Sir, duty and rest. Tell me. Hi, Skavari is fine. Welcome.